வணக்கங்களை சொல்லி, இன்றைய சமையல் துறையின் அசுர வளர்ச்சிக்கு காரணம் இன்றைய சமையல் கலைஞர்களே அப்படின்னு பேச வந்திருக்கேன். சமையலுக்கு முக்கியமான இடம் வந்து அடுப்பாங்கரை. நான் கிச்சன்லேருந்தே ஆரம்பிக்கிறேன், தலைவர் சொன்னது போல. முன்பெல்லாம் விறகடுப்பு, ஒரு சமையல்காரங்க மண்டபத்துக்குள்ளே போய் விறகடுப்பை பற்ற வச்சாங்கன்னா ஒரு முகூர்த்தம் முடிஞ்சோன்னா அடுத்த சமையல்காரரை வந்து சட்டி வைக்கலாம், அந்த அளவுக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். விறகடுப்பில் செய்யறது நல்லா தான் இருக்கும். யாருக்கு? சாப்பிட்றவங்களுக்கு. சமையல்காரங்களுக்கு அங்கே தான் இருக்குது டெக்னாலஜி. இன்று மிக்சி, கிரைண்டர், ராக்கெட் அடுப்பு, ஜெர்மன் அடுப்பு, கொரியன் அடுப்பு, ஆட்டோமேட்டிக் கிச்சன் எக்யூப்மெண்ட்டு. இப்போங்கய்யா ஜப்பானில் மிஷின் மேடு மெனு வரைக்கும் வந்துருச்சுங்க. ஒரு பிளேட்டை நீங்கள் மிஷின்குள்ளே அனுப்பிச்சிட்டு மெனு ஸ்ப்ரெட்டை சூஸ் பண்ணிங்கன்னா ரெசிபி வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதுவே அனுப்பிச்சிடுதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் அடுத்தடுத்து வளர்ந்து வரும் சமையல் கலைஞர்களும் இன்றைய சமையல் கலைஞர்களின் அறிவாலும் சிந்தனையினாலும் மட்டுமே. ஐயா, அன்னைக்கு வந்து ஓரிரு சமையல் கலைஞர்களின் குடும்பங்களின் வாழ்வாதாரம் மட்டுமே. ஆனால் இன்று ஒரு சின்ன சமையல் கம்பெனியில முப்பது நாற்பது குடும்பங்களுக்கும் மேலான குடும்பங்களின் வாழ்வாதாரம் இருக்கு. ஐயா, அன்னைக்கு டிவிஎஸ் வண்டியில ஜார்னியும் குருப்பியோ எடுத்துட்டு போனா போதுங்க, லேபர் வேலைக்கு மெட்டீரியல் ரெடியா இருக்கும். ஆனால் இன்றைய சமையல் கலைஞர்கள் மண்டபத்திற்கு போகும்போதே மூணு ஈச்சரோட போகணுங்க. மெட்டீரியலுக்கு தனியாக, அடுப்புக்கு தனியாக, பாத்திரத்துக்கு தனியாக, புஃபேக்கு தனியாக எல்லாம் போகணுங்க. ஏன்னா போடுற டிஷ் அந்த மாதிரி. உதாரணத்துக்கு துருக்கி நாட்டில் இருக்கும் பக்லவா என்கிற ஸ்வீட் இங்கே பாப்பம்பட்டியில் இருக்கும் சரோஜாக்கா விரும்பி சாப்பிடுதுன்னா அதுக்கு காரணம் நாங்கள் தாங்கய்யா. இன்றைய சமையல் கலைஞர்களின் அறிவு தேடலும் அனுபவம்னாலும் தானே. ஐயா, அன்னைக்கு வந்து சமையல் தொழில் ஒரு குறுகிய வட்டம். இன்று இந்தியா, ஏன் உலகம் முழுவதும் நமது தமிழ்நாட்டு சமையலும் இந்திய உணவுகளையும் பின்பற்றி பாராட்டி கொண்டு வருகிறார்கள் ஐயா. அதுக்கு காரணம் இங்க இருக்கிற நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவலை அமெரிக்க நாட்டில் இருக்கும் யூஜின் கியோஸ்கி கொங்கு ரெஸ்டாரண்ட் என்ற உணவகத்தில் அமர்ந்து it's very delicious, I like this அப்படி என்று உச்சு கொட்டி சாப்பிடுகிறாரே, அதற்கு காரணம் யார்? இன்றைய சமையல் கலைஞரான திரு மாதம்பட்டி ரங்கராஜ் இல்லையா? அவர் அடையாத உயரமா? இதை யாராலும் மறுக்க முடியுமா? ஐயா, இன்றைய சமையல் கலை முன் எப்போதும் இல்லாத வளர்ச்சி அடைந்திருக்கிறதுங்கய்யா. பல வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இப்ப சொல்ல போனா அந்த காலத்துலங்க ஒரே மெனுவை போட்டு போர் அடிப்பாங்கய்யா. ஆனால் இன்று அப்படி இல்லைங்க. அப்படி போர் அடிச்சோம்னா இண்டஸ்ட்ரியில ஃபீல்ட் அவுட் ஆயிருவோம்.
ஏன்னா நுகர்வோரின் எதிர்பார்ப்புகள் கடல் போல் பெருகிவிட்டது. இது நம்ம வில்லன் நடிகர் ரகுவரன் வாய்ஸ்ல சொல்லணும்னா, ஒரு நாள் ஒரு நாள் நீ இன்னைக்கு இருந்து பார், எத்தனை டென்ஷன், எத்தனை தலைவலி, எத்தனை வேலை, எத்தனை ஆளுன்னு இருந்து பார்த்தாதான் எனக்கு தெரியும். அன்னைக்கு இட்லியோ லட்டோ போட்டா போதும். இன்னைக்கு தொண்டாமுத்தூர்ல இருக்கிற ஒரு பங்களா கவுண்டர் நைட்டு குனாஃபாவும் அடுத்த நாள் மெக்சிகன் டாக்கோஸும் கேட்குறாங்க, முடியுமா அப்படின்னு அவரே புலம்பியிருப்பாருங்கய்யா. ஐயா அடுத்ததுங்க, இன்றைய சமையல் கலைஞர்கள் தங்களின் தனித்துவமான முயற்சியாலும் ஆளுமை திறனாலும் பல இளம் தலைமுறையினரை, வளர்ந்து வரும் மாணவர்களை இந்த சமையல் கலையை ஒரு தொழிலாக எடுக்க ஊக்குவிக்கிறார்கள். அன்று வந்து சமையல் தொழில் வெறும் தொழில், இன்று தொழிலுடன் கூடிய சேவை. ஒரு அன்னதானம் போடுறாங்க ஒரு பெரிய ஆளு அப்படின்னா நம்மளை கூப்பிட்டு சமைப்பாங்க, எல்லாம் செய்வீங்க, எல்லாம் செஞ்சீங்க. இன்று இன்றைய இளம் தலைமுறையினர் சமையல்காரர்கள் சமூக ரீதியாக பலவிதமான பங்களிப்புகளை சமூகத்திற்கு நடத்தி கொண்டிருக்கின்றனர். இதுக்கு வந்து நம்ம அசோசியேஷனே சாட்சிங்க. ஐயா சுருங்க சொன்னா, இன்றைய சமையல் கலைஞர்கள் வெறும் சமையல்காரர்கள் அல்ல, அவர்கள் புதுமை பித்தர்கள், ஊடகவியலாளர்கள், கல்வியாளர்கள், தொழில் முனைவோர்கள், உணவின் தூதுவர்கள். அவர்களின் பிரம்மாண்ட படைப்பும் கடின உழைப்புடன் கூடிய புத்திசாலித்தனமே இந்த சமையல் துறையை அசுர வளர்ச்சி அடைந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கோங்க ஐயா. ஐயா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க. ஃபியூஷன் குசைன் ஒன்று இருக்குங்க. நமது உள்ளூர் மசாலா பொருட்களின், உள்ளூர் விளை பொருட்களின் மூலக்கூறை பிரித்தறிந்து உலகளாவிய உணவுகளுடன் அதை இணைத்து புதுமையான உணவுகளையும் புது சுவைகளையும் நம்ம நுகர்வோருக்கு தந்துட்டு இருக்கிறோம். இதனால் இந்த சமையல் துறை பலவிதமான அசுர வளர்ச்சி அடைந்திருக்கிறதுக்கு காரணம் இன்றைய சமையல்காரர்களின் ஃபியூஷன் குசைன் என்ற ஒரு செய்முறையே. இதற்கு வேற யாரும் சாட்சி இல்லைங்க. தங்களது மகள் ஐஸ்வர்யா அக்கா ஃபியூஷனை பண்ணி சக்சஸ் பண்ணியிருக்காங்க. இதை சொன்னால் மிகையாகாது. இன்னமும் நீங்க அந்த காலத்து சமையல்னால தான் சமையல் துறை வளர்ச்சி பெற்றதுன்னு சொல்லி நீங்க வீட்டுக்கு போயிட முடியுமா? அக்கா உங்களை சும்மா விட்டுருவாங்களா? இன்னும் இந்த அசுர வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி அடுத்த கட்டத்திற்கு நோக்கி பயணிக்க வேண்டுமானால் இன்றைய சமையல்காரர்கள் தொடர்ந்து தங்களின் எல்லைகளை தாண்டி அடுத்தடுத்த உயரத்துக்கு பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாங்கள் நிச்சயமாக பயணிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாராலும் அழைக்கப்படுவார். இவருக்கு இன்னொரு கைத்தொழில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ராடினரி மெமிக்ரி வாய்ஸ் திரு சூலூர் இளங்கோ அவர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான கைத்தட்டல்.
அதாவது சூலூர் இளங்கோ வந்து உண்மையான பட்டிமன்றத்தில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணமோ அத்தனையுமே இன்னைக்கு எல்லாம் ந- நடந்துருச்சு.